வணக்கம் நண்பர்களே, உங்கள் chennai varatharaj. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பைக்கு வந்து இப்போ ஏப்ரல் மாதம் ஒன்றாந்தேதி அடிபட்டுச்சுங்க. அடிப்பட்ட வண்டியை ஏப்ரல் மாதம் ஒன்றாந்தேதியே ஒரு மெக்கானிக் கிட்ட கொடுத்துட்டேன். அவர் என்ன சொன்னார், நான் இப்போ ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னார். ஒன்றாந்தேதியே ரெடி பண்ணி வண்டியை மெக்கானிக் செட்டில் கொடுத்தாச்சு. ஏப்ரல் மாதம் ஒன்றாந்தேதி ஏப்ரல் மாதம் ஒன்றாந்தேதி போயிடுச்சு, மே மாதம் ஒன்றாந்தேதி போயிடுச்சு. இப்போ மே மாதம் எட்டாந்தேதி ஒன்றாந்தேதி வண்டியை கொடுத்தேன், ஏழாந்தேதி காசை கொடுத்தேன். அது பேலன்ஸ் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாவும் வந்து இடையில இருபத்தி ஆறாந்தேதி கொடுத்துட்டேன். மொத்தம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா காசு கட்டிட்டேன் நண்பர்களே. இன்னும் என்னோடய வண்டி வந்து ரெடி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் யார் என்ன அப்படின்ட்டு பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து காட்டுறேன். இன்றைக்கி இல்லை, நாளைக்கு உங்களுக்கு நான் பதிவை போடுறேன். கண்டிப்பாக அவரை உங்களுக்கு காட்டுவேன். ஏன்னா என்னோடய வண்டி இன்னும் முப்பத்தெட்டு நாள் ஆகுதுங்க. முப்பத்தெட்டு நாளாக இது காலையில் பஸ்ஸுக்கு வந்து நைட்டில் வேலைக்கு வீட்டுக்கு போகும்போது ரொம்ப கஷ்டப்படுறேன். நைட்டில் வண்டி இருக்க மாட்டேங்குது, பஸ்ஸு இருக்க மாட்டேங்குது, வேலை முடியுது, லேட் ஆகி போகுது. ரெண்டு மணி மூணு மணி ஒரு மணிக்கெல்லாம் வேலை முடியுது நைட்டில். நான் வேலையை முடிச்சுட்டு எப்படி போக முடியும் வீட்டுக்கு? வீட்டு பக்கம்தான் இருந்தேன், பக்கமாக இருந்தாலும் நான் போகிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் வரும். நான் எப்படி போக முடியும்? ரொம்ப கஷ்டமாக இருக்குது நண்பர்களே. அதுக்காக பதிவு போடணும் அப்படின்னு பார்த்தேன். அவன் ஃபோட்டோ, பேர், ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் போடணும்னு பார்த்தேன். ஆனால் வந்து வேண்டாம் அப்படின்னு இன்றைக்கி இந்த பதிவோடு போகிற இந்த பதிவு மட்டும் போடுறேன். வண்டி நான் ரெடி ஆகி வரல அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு பதிவு போடுவேன். அவன் ஃபோட்டோ, ஃபோன் நம்பர், கடை எங்கே இருக்குது எல்லா டீட்டெயிலும் சேர்த்து போடுவேன். சரிங்களா? நன்றி நண்பர்களே. ரொம்ப கஷ்டமாக இருக்குது நண்பர்களே, இந்த வண்டி இல்லாமல் வேலையே ஆகாது போல். முப்பது ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் பிரச்சனை கிடையாது. எங்கள் கம்மலில் ஒருத்தர் வண்டியை விட்டார், ரெண்டாவது ரெண்டாவது நாள் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டார். இன்ஜினில் போர் ப்ராப்ளமா, போரே ஒரே நாளில் மாற்றி எடுத்துகிட்டு வந்துடுவார். வண்டி முன்னாடி ஷீல்டு போயிடுச்சு, மர்காடு போயிடுச்சு, அவ்வளோதான். ஆன்பேர் வாங்கி மாட்டணும், ஆன்பேர் போயிடுச்சு. இதை வாங்கி மாட்டுறதுக்கு இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க நண்பர்களே முப்பத்தி எட்டு நாளாக. என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரே குழப்பமாக இருக்குது நண்பர்களே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவனை அசிங்க அசிங்கமாக திட்டணும்னு பார்க்குறேன், வேண்டாம், நமக்கு அசிங்கமாக தி பேசி பழக்கம் இல்லை, வாயில் வர மாட்டேங்குது அசிங்கமான வார்த்தை. என்ன பண்ணுறது தெரியல நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த பதிவு. பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் ஒரு நல்ல பதிலை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.